பகுதியிலே ஒரு நூற்றி ஐம்பத்தி ஐந்து குடும்ப அட்டைகள் தயார் செய்யப்பட்டு ஏற்கனவே இரண்டு நாட்களுக்கு முன்பு வழங்கப்பட்டது போக மீதமுள்ள எழுபத்தி இரண்டு பயனாளிகளுக்கு இந்த குடும்ப அட்டை வழங்குகின்ற நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. அதேபோல் மகளிர் உரிமை தொகையை பொறுத்தவரை கிடைக்காத மகளிருக்கும் இந்த டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி வரை பதிவு செய்தவர்களுக்கு பன்னிரெண்டாம் தேதி முதல் அவங்க மகளிர் உரிமை தொகையும் இந்த மாண்பு முதல்வர் வழங்குவதாக அறிவித்திருக்கின்றார்கள். அதுபோல் பல்வேறு திட்டங்கள் தொடர்ந்து நம்முடைய அந்த உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தின் மூலமாக உங்களுக்கு கிராம பகுதிகளுக்கே நேரடியாக மாவட்ட நிர்வாகத்தின் மூலமாக பதினாறு துறைகளிலிருந்து அதிகாரிகள் பெருமக்கள் வருகை தந்து உங்களுடைய மனுக்களை பெற்று அந்த மனுக்களுடைய கோரிக்கைகளை பரிசீலித்து முடிந்தால் உடனடியாக அந்த இடத்திலே உங்களுக்கு அந்த நலத்திட்ட உதவிகளை வழங்கி வழங்கி கொண்டு வருகின்றோம். மீதமுள்ளவர்களுக்கு அந்த நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள் மனுக்களை பரிசீலித்து தகுதியுள்ள நபர்களுக்கு அவருடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுகின்ற வகையிலே அதனுடைய அவர்களுக்கான ஆர்டரை வழங்கி கொண்டு வருகின்றோம். அந்த வகையில தான் நம்முடைய அந்த நிகழ்விலே நீங்கள் குடும்ப அட்டை வேண்டும் விண்ணப்பித்திருந்தால் அவர்களுக்கும் அந்த நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள்ளாக பரிசீலித்து அந்த வகையில் அந்த குடும்ப அட்டை இப்பொழுது வழங்கப்பட்டு வருகிறது. எனவே இந்த ஆட்சியை பொறுத்தவரை ஏழை எளிய மக்களுக்கு, நடுத்தர மக்களுடைய பயன்பெறுகின்ற வகையிலே ஒவ்வொரு குடும்பத்திலும் ஏதாவது ஒரு வகையிலே இந்த அரசின் திட்டங்கள் போய் சேர்கின்ற வகையில் இந்த திட்டங்களை அமல்படுத்தி இந்த அனைத்து திட்டங்களும் அனைத்து மக்களுக்கும் பயன்படுகிற வகையிலே எல்லோருக்கும் எல்லாம் என்கின்ற ஆட்சியாக நம்முடைய மாண்பு முதல்வர் அவர்களுடைய நல்லாட்சி நடத்தி கொண்டு வருகின்றார். எனவே ஏழை எளிய நடுத்தரப்பட்ட மக்கள் அதை முழுமையாக பயன்பெற்று தங்களுடைய வாழ்விலே வளம் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்றென்றும் ஏழை எளிய மக்களினுடைய துன்பங்களை போக்குகின்ற அரசாக முதல்வர் கொண்டிருக்கின்றார்.
பாருங்க சார், பாருங்க சார். Okay okay.
Tamilselvi.
எனவே தொடர்ந்து நீங்கள் நம்முடைய மாண்பு முதல்வர் அவர்களுக்கு நல்லாதரவு வழங்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்பு நன்றி.
Tamilselvi.
வணக்கம்.